நமக்கு பத்திரிகை செய்தியாக 2023-24ஆம் ஆண்டிற்கான 1768 இடைநிலை ஆசிரியர் காலி பணிகள் நேரடி நியமனம் மூலமாக நிரப்புவதற்கு அறிவிக்கை எண் 9/2/2024 அன்று வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மேற்படி பதவிக்கான 1000 கூடுதல் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான சேர்க்கை அட்டணம் அறிவிக்கை நாள் இன்னைக்கு டேட் கொடுத்துருக்காங்க. 16 வந்து 16/7/2024 அன்று ஆசிரியர் தேர்வு வாரியம் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இதுல வந்து என்னன்னா ஒரு 1000 காலி பணியிடங்கள் வந்து இதுல சேர்த்திருக்காங்க. என்ன இடைநிலை ஆசிரியர் இருக்கு. அது என்ன நேரடி நியமனம் மூலமாக, நேரடி நியமனம் மூலமாக ஸ்ட்ரெயிட்டா நம்ம போயிட்டு கையெழுத்து போட்டு டியூட்டியில் ஜாயின் பண்ணிக்கலாமா? அதாவது டிஆர்பி போர்டுக்கு அவங்க கவர்மெண்ட் வந்துட்டு இந்த மாதிரி ஆசிரியர் எடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அவங்க மூலமாக வர்றதுனால அது நேரடி முறை மூலமாக அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னே என்ன அப்படி இருந்தது அப்படின்னா இதுல எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல பதிவு பண்ணி வச்சிருந்தாங்க, அவங்களுக்கு போஸ்டிங் கொடுக்குறது இந்த மாதிரி எல்லாம் இருந்தது. ஸோ நேரடி நியமன முறை அப்படின்னா டிஆர்பி போர்டு மூலமாக நேரடியாக அதாவது எக்ஸாம் வச்சு சூஸ் பண்ணி தேர்ந்தெடுத்து போடுறது தான். சரிங்க, என்ன 1000 கூடுதல் காலி பணியிடங்கள் போட்டிருக்காங்க. ஏற்கனவே 1768 இடைநிலை ஆசிரியர்களுக்கு வந்து காலி பணியிடங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. கூடுதலாக 1000 கூடுதல் பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ 2768 போஸ்ட் வந்து கன்ஃபார்மாக அதை அட்டண்டம் அறிவிக்கை எண் வந்து கொடுத்துருக்காங்க. கன்ஃபார்மாக டிஆர்பி போர்டில் கொடுத்துட்டாங்க. சரி சார், இப்போ அடுத்த ப்ராசஸ் என்ன? இப்போ எஸ்ஜிடி எக்ஸாம் இடைநிலை ஆசிரியர்கள் போஸ்டிங் கன்ஃபார்ம். ரெண்டாவது இப்போ tet எக்ஸாம் இந்த ஆண்டுக்கு உண்டான 2024 உண்டான அந்த tet எக்ஸாம் இப்போ கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். ஏன்னா இப்போ அவ்வளோ ஒவ்வொரு ப்ராசஸும் அடுத்தடுத்து ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டே இருக்காங்க. சரி, உங்களுடைய டவுட்ஸ் என்ன அப்படிங்கிறது கீழே வந்து நான் கமெண்ட்ஸ்ல பாக்குறேன். வீடியோ உங்களுக்கு வந்துட்டு இருக்குங்களா? எனக்கு இங்க ப்ளே ஆகல. உங்களுடைய கமெண்ட்ஸ்ல ஏதாவது இருந்தா சொல்லுங்க. அதாவது என்ன டவுட் ஏதேனும் வந்ததுன்னா கமெண்ட்ஸ்ல நீங்க சொல்லுங்க. TNTET எப்போ சார் கால் ஃபார் நியரஸ்ட்? அவ்வளோதான். இப்போ அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து TNTET தான். அதனால நீங்கள் எதை பற்றியும் யோசிக்க வேணாம். அடுத்து நம்ம எக்ஸாம் தான். ஏன்னா போன மாசத்துக்கு முன்ன மாசமே கொடுத்துருக்க வேண்டியது கொஞ்சம் லேட் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த டைம் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா பாருங்க, இப்போ டிஆர்பி போர்டில் வந்துட்டு ஏகப்பட்ட வேகன்சி இருக்கு. ஏற்கனவே 19,000 போஸ்டிங் வந்து போட போறோம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இதுவே பாருங்க 1000 போஸ்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி போஸ்டிங் எக்ஸ்டெண்ட் பண்றது வந்து நிறையவே பண்ணிட்டு இருக்கு. ரைட், இன்னும் வேற ஏதேனும் சந்தேகம் இருக்கின்றதா? ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க. வேற ஏதாவது டவுட் இருந்தா சொல்லுங்க. Good evening, good evening. அவ்வளோதான். இப்போ அடுத்த ப்ராசஸ் நம்மளுக்கு தான், நம்மளுடைய tet ப்ராசஸ் தான். சரிங்களா? அதனால நீங்கள் அதை பற்றி எதுவுமே கவலைப்பட வேண்டியதில்லை. tet எக்ஸாம் அவ்வளோ நியரஸ்ட்டாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் 2-1 நாளில் கொடுத்துடலாம். அல்லது நமக்கு இன்னொரு 5 நாள்லேயே வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வேற ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. பிஜிடிஆர்பி, யூஜிடிஆர்பி கண்டிப்பாக யூஜிடிஆர்பி எக்ஸாம் இப்போ தான் முடிஞ்சது. அதுக்கு அடுத்து வந்து எஸ்ஜிடி இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. யூஜிடிஆர்பி நெக்ஸ்ட் இயர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நெக்ஸ்ட் இயர் யூஜிடிஆர்பி வர நிறைய வாய்ப்பு இருக்கு. வேற ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா? tet எக்ஸாம் கன்ஃபார்மாக வருகிறது, அதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. ஏன்னா இப்போ பாருங்க, ஒவ்வொரு ப்ராசஸ் வந்து அடுத்தடுத்து ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டே இருக்காங்க. சார் TET எப்போ நெக்ஸ்ட் எஸ்ஜிடி வருமா? 2026. ஐயோ, 2026 இப்போ tet எக்ஸாம் வரப்போகுது. இந்த டைம் tet எக்ஸாம் வச்சு இப்போ 19 வேக்கண்ட் மூணு நாளாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த வேக்கண்ட்டு 2768, ஏன்னா 1000 கூடுதலாக போட்டிருக்காங்க. சரி, 3700, 2700 3000 பக்கம்னு வச்சுக்கோங்க. இப்போ இது நம்ம யூஜிடிஆர்பிக்கும் கம்மியான போஸ்ட், ஒரு 5000 6000 போஸ்ட்னு வச்சுக்கோங்க. இப்போ இதுல பாத்தீங்கன்னா டோட்டலா ஒரு 10,000 போஸ்டிங்குள்ள இது வரைக்கும் எக்ஸாம் வச்சு முடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அவங்க சொல்லி இருக்கிறது 19,000 வேக்கண்ட். அப்போ அவங்களுடைய கருத்து எப்படி பாத்தீங்கன்னா இன்னும் 9,000 வேக்கண்ட் ஃபில் பண்ணணும் இல்லைங்களா? அந்த 9,000 வேக்கண்ட்டுக்கான டைமிங் வந்து இந்த 2024 TET வச்சு அவங்க மறுபடியும் யூஜிடிஆர்பி எஸ்ஜிடி எக்ஸாம் வச்சு முடிக்கிறதுக்குள்ள 2025 வந்துடும். ஸோ அப்போ அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்ததுக்கு இந்த 19 வேக்கண்டே வந்து ஃபில் பண்றதுக்கு சரியா இருக்கும். அப்ப 2026 மே மாசம் ஸ்டார்டிங்ல வந்துட்டு எலெக்ஷன் வந்துடும். இவங்க சொல்றது 2026க்குள்ளேயே நாங்க வந்துட்டு போஸ்டிங் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்கன்னா 2025 டிசம்பருக்குள்ள போட்டுருவாங்க. அதுக்கான ப்ராசஸ் வந்து tet எக்ஸாம் நடத்தணும், அப்புறம் யூஜிடிஆர்பி எஸ்ஜிடி எக்ஸாம் நடத்தணும். அப்ப ரெண்டு எக்ஸாமுக்கு நடத்துறதுக்கு 6-6 மாசம் டைம் எடுத்தனாலும் இந்த ஒரு வருஷம் சரியா இருக்கும். ஆக இந்த 2024 TET வச்சா மட்டும்தான் அவங்க சொன்ன 19,000 வேக்கண்டையாவது 2025க்குள்ள ஃபில் பண்ணி முடிச்சிருவாங்க. 2025 டிசம்பருக்குள்ள ஃபில் பண்ணி முடிச்சிருவாங்க. சரிங்களா? இப்ப இங்க தேவைப்படுறது என்ன அப்படின்னா 19,000 வேக்கண்ட் மட்டும் கிடையாது, 40,000 50,000 வேக்கண்ட் இருக்கு, ஏகப்பட்ட வேக்கண்ட் இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. 2013 தான் லாஸ்ட் போஸ்டிங் போட்டாங்க. இப்ப 23, 10 வருஷம் போஸ்டிங் போடல. இதுல ரிட்டையர்மெண்ட் இருக்கு, புதுசா ஸ்கூல்ஸ் கட்டியிருக்காங்க, வருஷம் வருஷம் லட்சக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு என்னன்னா வேகன்சி நிறைய இருக்கு. அதாவது ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கு, பள்ளிகளுடைய காலி பணியிடங்களும் அதிகமாக இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 40,000 50,000 வேக்கண்ட் பக்கம் இருக்கு. ஸோ அத்தனை வேக்கண்டையும் ஃபில் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயம் இந்த டைம் tet எக்ஸாம் வச்சே ஆகணும். யூஜிடிஆர்பி எலிஜிபிலிட்டி என்ன, tet எக்ஸாம் எப்போ சார்? அவ்வளோதான், இன்னும் 2-1 நாள்ல வர வாய்ப்பு இருக்கு. TNTET material rate sir, please contact 8344059944. வேற பிஜிடிஆர்பி யூஜிடிஆர்பி சார் டெஸ்ட் எப்போ நெக்ஸ்ட் எஸ்ஜிடி வரும்? TET எப்போவா? ஓகே, டெட்டுங்கிறத இப்போ அவ்வளோதான், இந்த ஒரு 2-1 நாள் வர வாய்ப்பு இருக்கு. அதிகபட்சம் 1 வீக்குக்குள்ள வந்துடும். எங்க சார் அடுத்த வாரம் வரேன்னு சொன்னீங்க? நானாங்க கவர்மெண்ட் சொன்னது சொன்னபடி என்ன வர்றதுக்கு போன மாசத்துக்கு முன்ன மாசமே அவங்க கொடுத்துருக்க வேண்டியது. அதனால மிக விரைவில் இப்போ வந்தே தீரும் அப்படிங்கிற எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நான் இப்படிதான் சொல்ல முடியும். அதை விட்டுட்டு tet எக்ஸாம் வைக்கல அப்படின்னா நான் வைக்கிற மாதிரி இருந்தா இன்னொரு வருஷத்துக்கு 5-6 TET வச்சு இந்நேரம் 50,000 60,000 போஸ்டிங்களை ஃபில் பண்ணி விட்டுருப்பேன். இந்த பிரச்சனையெல்லாம் பண்ணியிருப்போம். சரி, ரைட். இன்னும் வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கின்றதா? Classes for TNTET paper 2 அவ்வளோ. இப்போ அதுக்கான ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிக்கோ. ஷெடியூல் நாங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த முறை வரக்கூடிய டெட்டுடைய ஷெடியூல் இப்போ நாங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அது 2-3 நாள்லயே உங்களுக்கு இந்த டெட்டுக்கு உண்டான ஷெடியூல் வந்துடும்.
எஸ்ஜிடியில் மேலுக்கு வாய்ப்பு இருக்கா? என்ன மேல் ஃபீமேல்னு தனித்தனியாக இருக்கா? அப்படி ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக எஸ்ஜிடியும் யூஜிடிஆர்பியும் 2025 வரும். வந்தால் மட்டுமே அவங்க சொன்ன வேக்கண்டையாவது ஃபில் பண்ண முடியும். சரிங்களா? இல்லை அப்படிங்கிறப்ப அவங்க இன்னுமே வேக்கண்ட் நிறைய இருக்கு, இன்க்ரீஸ் பண்ண நிறைய வாய்ப்புகள் இருக்கு. 40,000 50,000 வேக்கண்ட் வர வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இவங்க வந்து இந்த இவங்க ப்ரொசீஜர் படியே வருது அப்படின்னாலும் நம்ம tet எக்ஸாம் இந்த முறையே இந்த 2024க்குள்ளேயே முடிச்சிடணும். முடிச்சுட்டு யூஜிடிஆர்பி அண்ட் அடுத்த இன்னொரு செட்டு வந்து ஆகணும். அப்படி போட்டால் மட்டும்தான் அவங்க சொன்ன 19,000 வேக்கண்ட்ல இன்னும் 10,000 வேக்கண்டையாவது ஃபில் பண்ணி முடிச்சாகணும். ரெண்டுமே வருங்க. பிஜிடிஆர்பி tet எக்ஸாம் எது ஃபர்ஸ்ட் வரும்? tet தான் முதலில் வரும். பிஜிடிஆர்பிக்கு முன்னதாகவே இது வரும். சிலபஸ் வைஸ் கிளாஸ் போடுங்க. ஓகே, சிலபஸ் வைஸ் கிளாஸ் போடலாம், நோ ப்ராப்ளம். வேற ஏதேனும் சந்தேகம் இருக்கா? TNTET அவ்வளோதான், இன்னும் 2 ஒரு நாளே வந்துடும். இன்னைக்கே ஏன் இந்த ஜூலை 15 நம்ம எதிர்பார்த்தது தான், பட் கொஞ்சம் லேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ரொம்ப நாள் தள்ளி போக முடியாது. மிக விரைவில் அவங்க கொடுத்தால் மட்டுமே அடுத்தடுத்த ப்ராசஸ் அவங்க பண்ண முடியும். டைம் இல்லை அவங்களுக்கு. Okay, thank you. இன்னும் ஏதாவது சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? அவ்வளோ, நோட்டிஃபிகேஷன் வர ஆரம்பிச்சதுன்னு நமக்கு இது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. tet நோட்டிஃபிகேஷன் நம்ம உடனே அடுத்தடுத்த ப்ராசஸ் கொண்டு போக ஆரம்பிச்சிருவோம். இப்போ வந்து கிளாஸஸ் வந்து இம்பார்ட்டன்ட் கிளாஸஸும் அது மாதிரி டெஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் இதெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்து நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ நம்மளுடைய மெத்தட் அதுதானே. சிலபஸ் வைஸ் கிளாஸ் சோசியல் போடணும். ஓகே, போட்டுடலாம், கண்டிப்பாக போட்டுடலாம். அதனால நோட்டிஃபிகேஷன் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நம்ம உடனே போட ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக guidance for preparing TNTET paper. ஒவ்வொரு முறை டெட்டுக்கும் நம்ம ஒவ்வொரு ஸ்லோகம் மாதிரி ஒரு சில விஷயங்கள், ஒரு சில வார்த்தைகள் மைண்டில் வச்சிருப்போம். அதாவது நம்ம எப்பவுமே நம்ம முன்னே சொல்லியிருப்பேன், பொதுவான ஒரு பழமொழி மாதிரி ஸ்லோகம் என்னன்னா, TNTET student வந்து சைக்காலஜி படிக்கக்கூடாது, டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட் வந்து சயின்ஸ் படிக்கக்கூடாது. அந்த மாதிரி நமக்கு ஒரு, ஏன்னா இதெல்லாம் கேள்விகள் நாம் எதிர்பார்த்த மாதிரி வராது. டிஎன்பிஎஸ்சிக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸ்ல வந்து வெறும் 15 கொஸ்டின் தான் கேட்பாங்க. அதை நம்ம 6 to +2 வரைக்கும் படிச்சு நம்ம டைம் அதில் வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக அதை சொல்லியிருப்போம். சைக்காலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்னதான் படிச்சீங்கனாலும் நல்ல தெளிவாக படிச்சீங்க அப்படின்னா 18 கொஸ்டின் 17 கொஸ்டின் ரைட் ஆன்சர் பண்ணிடலாம். படிக்காம விட்டீங்கன்னா 12 கொஸ்டின் 13 கொஸ்டின் ரைட் ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ரியல். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு நம்ம படிச்சாலும் கூட சைக்காலஜியில் வந்து நாம எதிர்பார்த்த டைரக்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் வராது. நம்ம கஸ் பண்ணி போட்டாலே ஒரு 13 14 கொஸ்டின் பக்கம் வந்துடும். அதனால மேக்ஸிமம் சைக்காலஜி நம்ம அதிக முக்கியத்துவம் தர மாட்டோம். பட் மற்ற எல்லாத்தையுமே நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறது. எஸ்எஸ் வந்தாலும் பாத்தீங்கன்னா 60 கொஸ்டின் வந்து நமக்கு இதுலயே லட்டு மாதிரி ஹிஸ்டரி பாலிசி எக்கனாமிக் ஜாகிரபிலே இருக்காது. ஈஸியாகவே நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அது ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி நம்ம ஒவ்வொரு எக்ஸாம் போய் நம்ம கொடுக்குறதா அது. ஸோ அது சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நிறைய நம்ம போட ஆரம்பிச்சோம்.
சரி, ஓகே. சைக்காலஜி கிளாஸஸ் நம்ம போடுவோம். அதில் வரக்கூடிய அதாவது 15 கொஸ்டின் 20 கொஸ்டின் இதையாவது நம்ம கரெக்டாக போடணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சைக்காலஜி கிளாஸஸ் உங்களுக்கு நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். வேற இன்னும் ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிறதா? மாடல் டெஸ்ட் PDF okay கொடுத்தலாம். 60 டேஸ் பிளான், 60 நாள் பிளான் வந்து உங்களுக்கு இப்போ இந்த முறை நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த 60 நாள் பிளானுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ் இங்கிலீஷ் சைக்காலஜி டெய்லியுமே வந்துடும் 30 கொஸ்டின். ஒரு நாள் எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு உண்டான போர்ஷன் நம்ம கொடுத்துருவோம், இன்னொரு நாள் எம்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு உண்டான போர்ஷன் கொடுப்போம். இப்போ ஹிஸ்ட்ரி, பாலிசி, எக்கனாமிக், ஜாகிரபியில் 4 சப்ஜெக்ட்ல வந்து 40 கொஸ்டின். ஆல்ரெடி தமிழ் இங்கிலீஷ் சைக்காலஜியில் வந்து 30 கொஸ்டின், 70 கொஸ்டின் எஸ்எஸ் ஸ்டூடெண்ட் திங்கக்கிழமை அட்டன் பண்றீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அதே மாதிரி தமிழ் இங்கிலீஷ் சைக்காலஜி 30 கொஸ்டின் வந்துடும். எம்எஸ் ஸ்டூடெண்ட் உண்டான physics, chemistry, biology, zoo and bot சேர்த்தது பயாலஜிக்கு 30 கொஸ்டின். அப்போ இந்த மூணுலையும் 30 30, மேத்ஸ்ல 10 கொஸ்டின் உங்களுக்கு வந்துடும். ஆக 40 கொஸ்டின் செவ்வாய்க்கிழமை எம்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு 40 பிளஸ் ஒரு 30 தமிழ் இங்கிலீஷ் சைக்காலஜி 30, 70 கொஸ்டின் உங்களுக்கு வந்துடும். மறுபடியும் புதன்கிழமை எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு, அடுத்து வியாழக்கிழமை எம்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு, வெள்ளிக்கிழமை எஸ்எஸ், இந்த மாதிரி மாற்றி மாற்றி சனிக்கிழமை வரைக்கும் கொடுத்துட்டு அந்த வீக்கு பூரா சண்டே வந்துட்டு வீக்லி ரிவிஷன். இந்த வாரம் பூரா நம்ம என்ன வச்சோமோ அதை சண்டே வந்து 100 கொஸ்டினாக நம்ம ரிவிஷன் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷெடியூல் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கு. 2 நாள் உங்களுக்கு ஷெடியூல் வந்துடும். இந்த டெட்டுக்கு உண்டான ஷெடியூல் வந்து நம்ம எப்படி தான் ஃபாலோ பண்ணியிருக்கோம். அதனால 8344059944 அப்படிங்கிற இந்த நம்பருக்கு நீங்க மிஸ் கால் கொடுத்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு இந்த டெஸ்டோட லிங்க் வந்து ஃப்ரீயாக அனுப்பிச்சிடும். தமிழ் படித்தோருக்கு ஏன் வரலாற்றில் 60 மதிப்பெண்? எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு ஹிஸ்ட்ரி, பாலிட்டிக்ஸ், எக்கனாமிக்ஸ், ஆர்ட்ஸ்ல 60 கொஸ்டின் கேட்குறாங்க. அப்புறம் தமிழ் உங்களுக்கு எஸ்எஸ்ல வந்துடுதானே, இதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? தமிழ் இங்கிலீஷ் சைக்கிள் அதுல ஒரு 90 கொஸ்டின் வந்துடுது. தமிழ் படித்தவருக்குன்னா அப்புறம் தமிழ் முடிச்சவங்க வந்து ஆர்ட்ஸ்ல எஸ்எஸ்ல வருவீங்க. இல்லை நீங்க என்ன பாயிண்ட் ஆஃப் வியூல கொஸ்டின் கேட்கணும்னு தெரியல. ஓவியா கொஞ்சம் கிளியர் இருக்காங்க. எவ்வளோ நாள் சார் எக்ஸாம்க்கு இருக்கு? நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்கன்னா அடுத்த 70 நாள் 75 நாள்ல எக்ஸாம் வந்துடும். பட் நம்ம கூடுதலாகவே இப்போ டைம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 80 நாள் 90 நாளுக்குள்ள நமக்கு எக்ஸாம் வரும். எப்படியும் உங்களுக்கு 90 நாளுக்குள்ள எக்ஸாமே முடிஞ்சிடும், tet எக்ஸாம் முடிஞ்சிடும். tet நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சா? வந்துருச்சு, அவ்வளோதான். இன்னும் 2 நாள் வந்துடும், அதிகபட்சம் 1 வீக்ல வந்துடும். நாட்கள் குறைவாக தான் இருக்கும். நம்ம போக போக படிக்கிறதுல அதிக கவனத்தை நம்ம கொடுக்கணும். வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? ஓகே, லைவ் நான் இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ரைட், மேலும் சொல்றேன், இந்த டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக வரணும் அப்படின்னாலோ இல்லை material தேவைப்பட்டால் வேணாலோ, சரிங்களா? ஏன்னா ஸ்கூல் புக்கில் இருக்கிறதா நம்ம டெஸ்ட்டை வச்சிருக்கோம். ஸ்கூல் புக் இருந்தாலும் அந்த டைட்டில் வைஸாக படிச்சு நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். இன்கேஸ் material தேவைப்பட்டால் 8344059944 நீங்கள் கால் பண்ணுங்க. ஃப்ரீ டெஸ்ட்டுக்கு வந்து 8344059944 இதே நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் மிஸ் கால் கொடுத்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு டெய்லியுமே இந்த டெஸ்ட்டோட லிங்க் அனுப்பிவிடுறோம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ தான். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், லைவ் டெஸ்ட் நான் இதோட கம்ப்ளீட், சார் லைவ் டெஸ்ட் வந்துட்டு இருக்கு. இன்றைய லைவ் நான் இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். Thank you.